எப்பவுமே vijay மகேந்திரனை கேட்டால் vijay அண்ணா விஜயன்வாரு. vijay கூட வந்து நீங்கள் மாஸ்டரில் பண்ணியிருக்கீங்க. இப்போ வந்து அவர் அரசியல் வந்திருக்காரு. சரி, ஆப் ரிலீஸ் பண்ணார். சரி, அந்த ஆப்பில் வந்து போயிட்டு எல்லாம் வந்து மெம்பர்ஷிப் ஆகணும்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் ஆனீங்களா? ஒருவேளை vijay சார் வந்து election நின்னா ஓட்டு போடுவீங்களா?
கண்டிப்பாக அவருக்கு நான் ஓட்டு போடுவேண்ணா.
மெம்பர்ஷிப் ஆகிட்டீங்களா?
இல்லைண்ணா, நான் வந்து ஒரு ஓட்டராக இருக்கணுன்ட்டு தானே என்னுடைய. ஏன்னா நானே வந்துட்டு நம்ம ரீசன்ட் ப்ரெஸ் மீட்டில் வந்துட்டு நானே சொன்னேன், இந்த மாதிரி எல்லாருக்கும் சான்ஸ் கொடுங்க அப்படின்ட்டு. நான் அந்த இடத்துல எல்லாருக்கும் சான்ஸ் கொடுங்கன்னு கேட்ட இடத்துல நான் ஒருத்தரை சார்ந்து அவருடைய கட்சியில் வந்து இணையணும் அப்படின்றது வந்துட்டு அது எனக்கு தெரிஞ்சு கரெக்டாக இருக்காது. ஏன்னா வந்துட்டு அன்னைக்கு நான் பேசும்போது அது நான் விஜயண்ணாக்கு மட்டும் நான் பேசலை, அந்த ஃபங்க்ஷனில் எனக்காக வந்துட்டு போன சீமான் சாருக்காகவும் நான் பேசினேன். அண்ட் வந்து இதுக்கு முன்னாடி வந்து நான் ரொம்ப கிரேட் லீடராக பார்க்குற அன்புமணி ராமதாஸ் சாருக்காகவும் நான் பேசினேன். அண்ட் கமல் சாருக்காகவும் நான் பேசினேன். நாளைக்கு உதயனா வந்து நிற்கும் போது அவருக்காகவும் நான் பேசுவேன். எனக்கு என்ன ஒன்னே ஒன்றுனா, எல்லாருக்குமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஐடியாலஜிஸ் இருக்குது. எல்லாருக்குமே நம்ம நாட்டை நல்லா பார்த்துக்கணும், நல்லா திருத்தணுன்ற ஐடியாலஜி இருக்குது. அதுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்க, அதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க தான் நான் கேட்குறேனே தவிர நான் எந்த கட்சி எந்த ஹீரோ எதுவுமே கிடையாது. நான் என் வீடு நல்லா இருக்கணும்னா என் நாடு நல்லா இருக்கணும், அவ்வளோதான். நான் எனக்கு கண்டிப்பாக நான் போடுவேன். நான் அண்ணனுக்கு ஏன்னா போடுங்க போடுங்க என்ன சான்ஸ் கொடுங்கன்னு சொல்லிட்டு நான் போடாமல் இருப்பேனா? நான் கண்டிப்பாக போடுவேன்.
இல்லை,
நான் கமல் சாருக்கும் போட்டிருக்கேன், விஜயகாந்த் சாருக்கும் போட்டிருக்கேன். நான் அதே மாதிரி வந்து விஜயனாக்கும் நான் போடுவேன்.
vijayக்கு ஓட்டு போடுறேன்னு சொல்றேன். நீங்க அதுக்குள்ளார நேற்று அந்த ஆப்பு ஜாம் ஆயிடுச்சுன்னு சொல்லியிருக்கலாம்ல.
என்ன என்னன்னு நீங்க அப்படி நான் சொன்னேன்னா என்னப்பா தம்பி எஸ்கேப்பா அப்படின்னு நீங்களே என்கிட்ட கேட்பீங்க.
இவ்வளவு பெரிய பதில் தேவையா?
அதுக்கு நான் வேற பதில் சொல்லணும்.
இப்போ
ஹெட்மாஸ்டர் கிட்ட கொடுங்க.
சார் சொல்லுங்கள் சார்.
சார், நீங்கள் ஹெட்மாஸ்டராக இருக்கீங்க, எவ்வளோ பசங்களை பார்த்துருப்பீங்க. ட்ரக்ஸில் உங்கள் பையன் சொல்லும் போது கூட பேப்பரில் பார்த்தேன், இந்த மாதிரி 2 பேர் போயிட்டாங்கன்னு சொல்லும் போது உங்கள் மனநிலைமை எப்படி இருந்தது? இப்போ அவரே ட்ரக்ஸை பற்றி எடுக்கிறாரு, இதை பற்றி நீங்கள் அவர்கிட்ட சொன்னீங்களா?
சொல்லுங்க சார்.
அவர் கதை சொல்லும் போது எப்படி தோணுச்சு உங்களுக்கு?
ஏ சார்,
அவர் கதையை சொல்லும் பொழுது உங்களுக்கு எப்படி தோணுச்சு?
இப்போ கதையெல்லாம் எதுவும் நான் கேட்கலைங்க எதுவுமே.
வேற அது புரிஞ்சுதா?
அதான் பையன் சொன்ன மாதிரி அவன் செய்கிறது, அவன் அதாவது ஐடி ஃபீல்டில் இருந்தான் சார். சொன்ன மாதிரி 1 லட்ச ரூபா சம்பளம் அப்பையன் 2012 13 அவன் ஜாப்ல இருந்தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஷார்ட் ஃபிலிம் ஆரம்பித்தான். மதருக்கான இஷ்டம் இல்லை. அவங்க அம்மாவுக்கு வந்து நல்ல ஒரு சம்பளத்தில் இருக்கிறவன் நாளைக்கு ஃப்யூச்சர் வந்து அவனுக்கு நல்லா இருக்கணும், மேரேஜ் பண்ணணுன்னா ஒரு வேலை, அதாவது ஒரு ஜாபில் இருக்கணும். அந்த ஒரு கண்ணோட்டம் அப்படியே வச்சுட்டு இருக்காங்க. லேடிஸை பொறுத்த வரைக்கும் வேலையில் இருந்தால் தான் பொண்ணு கொடுப்பாங்க, சினிமாவில் இருந்தால் பொண்ணு கொடுப்பாங்க. இப்படி ஓப்பனாக பேசக்கூடிய எங்கள் சொந்தக்காரங்களே பேசுகிறாங்க சார். எங்கள் ரிலேஷனே பார்த்தீங்கன்னா, சார் உங்கள் பையன் சினிமாவில் இருக்காருன்னு பொண்ணு கிடைக்காது சார். இப்படியெல்லாம் ஒரு வாக்கு நிறைய, அதாவது பார்த்தீங்கன்னா பொருளாதார விதத்தை விட சார் மனசு நோக்கடிக்கிறது நிறைய பேர். என் ரிலேஷன் வந்து பையனுக்கு ஏஜ் ஆகுதுங்க பொண்ணு பார்க்கலாம்னா பையன் என்ன பண்ணுறாரு சார், சினிமா டைரக்டராக இருக்கார். கஷ்டம் சார். அப்போ ஒரே பேச்சு, பொண்ணு கிடைக்கிறது கஷ்டங்க. அது என்னடா இந்த ஃபீல்டில் என்ன அப்படி, இது வந்து இது ஒரு ஃபீல்டு கிடையாதா, சினிமா ஃபீல்டு கிடையாதா? நான் அதை உதாரணத்துக்கு சொன்னேன் சார். நான் நிறைய பேர் சொல்லுவேன், ஒரு அரசியல்வாதி ஒரு சினிமாக்காரங்க ரெண்டு பேருக்கு தான் மவுசு இருக்குது. ஒரு பெரிய கோடீஸ்வரர் ரோட்டில் நின்றுருக்காரன், டிஃபன் கடை நிற்கிறான், யாரும் எட்டி பார்க்கறதில்ல. ஒரு சின்ன வேஷம் சினிமாவில் ஒரு அஞ்சு படத்தில் நடிச்சா கூட வந்து நின்னாருன்னா கூட்டம் போய் நிற்கிது.
கூட்டம் போய் பார்க்கறதுக்கு போகிறாங்க. அந்த சினிமா உலகத்துக்கு அந்த மவுஸ் இருக்குது. அப்படி ஏன் வந்து இவங்க இது மாதிரி சினிமா உலகத்தை வந்து பொண்ணு கிடைக்கிறதில்ல, அது கிடைக்கிறதில்லன்னு சொல்கிறாங்கன்றதுனால எங்கள் பையன் வந்து நீ செய்ப்பா, உனக்கு என்ன மனசில் தோணுதோ நீ செஞ்சு சாதிச்சு காட்டு அப்படின்னு அந்த முழு சுதந்திரத்தை நான் அவனுக்கு கொடுத்துட்டேன். என்ன வேணா அவன் செய்யட்டும். அவனுக்கு அதாவது சார் சொன்ன மாதிரி ஒவ்வொருத்தருக்கு பிடித்த வேலையை செய்யும்போது அதில் வந்து எப்படியோ டேலண்ட் இருக்கலாம். ஜாபுக்கு போகிறதோ பிஸ்னஸ் செய்கிறதோ எப்போ வேணா யார் வேணா செய்யலாம். ஆனால் இந்த மாதிரி இந்த கலை உலகத்தில் ஒரு வாய்ப்பு கிடைச்சி செய்கிறனும் போது அதுக்கு நம்ம பெற்றோர் முறையில் நான் ஆதரவு கொடுத்தேன் சார்.
சார் மகேந்திரன் சாருக்கும் டைரக்டருக்கும் ஒரே கேள்வி, ஜெனிஸ் இந்த படத்தை பார்த்துட்டு வாங்கியிருக்கிறாரா என்னன்னு ஒன்று சொல்லுங்க. அதுக்கப்புறம் இன்னொரு கேள்வி உங்க ரெண்டு பேருக்கும், யூஏ சர்டிஃபிகேட் எப்போ கிடைச்சது? வந்து ஒரு 10-15 நாள் இருக்குமா, இல்லை முன்னாடியே வாங்கிட்டீங்களா? ஜான்வரிலேயே வாங்கிட்டீங்க. ஒருவேளை இப்போ வாங்குற மாதிரி இருந்ததுன்னா அமிகோ கேரேஜ் பாய்ஸ்னு பேரை மாற்றிருப்பீங்களோ?
அண்ணா இல்லைண்ணா, இல்லை இல்லைண்ணா இல்லைண்ணா இல்லைண்ணா.
மஞ்சுமால் பாய்ஸ்க்காக கேட்குறேன்.
ஸோ அந்த படத்துக்கான அந்த ஸ்பேஸ் வந்து இப்போ நல்லா இருக்குண்ணா. நாளைக்கு நம்ம படமும் நல்ல டாக்ஸ் வந்ததுன்னா ஸோ அந்த மாதிரியெல்லாம் எதுவும் இல்லைண்ணா, மாற்றிருக்க மாட்டோண்ணா.
ஜெனிஸ் சார் பார்த்துட்டீங்களா படம்? ஏன்னா இந்த படம் வந்து உங்களுக்கும் ஒரு இதுவாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த பாட்டு ஃபைட் எல்லாம் பார்த்தப்ப தெரிஞ்சுது. இந்த படம் எப்போதுமே பார்த்துட்டு தான் பிஸ்னஸ் பேசுவீங்க இல்லையா, இது எப்படி பண்ணியிருக்கீங்க?
கண்டிப்பாக கண்டிப்பாக. இந்த படம் ஒரு தரமான ஒரு மேக்கிங்ன்றது எல்லாரும் டிப்பிக்கலாக சொல்கிற மாதிரி தாண்டி இது கனெக்ட் ஆச்சுது. இப்போது சொன்னாங்க இல்லையா, நான் ஆல்ரெடி ஸ்டேஜில் சொன்ன மாதிரி தான் tamil திரையுலகத்தோட இன்னைக்கு ஜெயிச்சுட்டு இருக்கிற, தொடர்ந்து ஹிட்ஸ் கொடுத்துட்ருக்கிற, மேக்ஸிமம் ஹிட்ஸ் கொடுத்துட்ருக்கிற ப்ரொடியூசர்ஸோட ஒரு மீட்டிங் ரீசெண்ட்லி நடந்தது. அந்த மீட்டிங்கில் அவங்க ஷேர் பண்ண விஷயம் வந்து அப்படியே இந்த படத்தில் கனெக்ட் ஆச்சு எனக்கு. ஒரு படத்தோடைய தோற்றம் முதல் பார்வையிலேருந்து அந்த படத்தோடைய ட்ரெய்லர் கட்ஸ் பார்க்கும்போது நமக்கு ஒரு இம்ப்ரெஸ் ஆச்சுன்னா கண்டிப்பாக பிஸ்னஸ்க்கு மூவ் பண்ணும்போது அதுக்கான சப்போர்ட் கிடைக்கும். அதுதான் நடந்துச்சு. நாங்கள் மலேசியாவுக்கு ஃபஸ்ட்டு ஓவர்சீஸ்க்காக பிச் பண்ணும்போதும் சரி, இப்போது ரீசெண்ட்லி தேட்டர்களுக்காக மூவ் பண்ணும்போதும் சரி, பாசிட்டிவாக இருக்குது. இப்போ மகேந்திரன் அப்படின்ற ஒரு ஆக்டர், அவரை நாங்களும் சின்ன வயசுலேருந்தே பார்த்துட்ருக்கோம். ரொம்ப கஷ்டமாக இருந்தது ஒரு ஸ்டேஜில் எமோஷ்னலாக இருக்கும்போது. ஏன்னா ஒரு நல்ல சோல் இப்படி ஆர்கனைஸ் பண்ணியிருக்காரு. இது ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறது வந்துன்றது நிறையா சொன்னீங்க, நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தீங்க, இது டீம் ஃபார்ம் பண்ணுறாருன்றது. அப்படி இல்லை, கரெக்டாக அமைஞ்சிருக்குது. அந்த டேரக்டரும் அதுக்கு டிசர்வ் பண்ணியிருக்காரு. அவர்கிட்டயே நான் இன்ட்ராக்ட் பண்ணியிருக்கேன். நல்ல ஒரு சோல். ஸோ இது ஒரு நல்ல ஒரு டீமோட எஃபர்ட்டில் ஒரு குறைந்த மீடியம் பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட ஒரு நல்ல கண்டென்ட். ஸோ இதை கொண்டு போய் கரெக்டாக சேர்க்கணும்னு ஆசை இருந்தது. அதுக்காக தான் அதை தொட்டிருக்கோம். கண்டிப்பாக ஜெயிப்பாங்க. மகேந்திரனும் சீக்கிரமாக ஒரு சூப்பர் ஹிட் கொடுப்பாருன்னு நம்புறேன். ஏன்னா இந்த சென்டிமெண்ட் அதெல்லாம் நிறைய இடத்துல ப்ளே பண்ணிட்டு இருக்குது. நம்ம அரசியலாக இருந்தாலும் ஒரு சின்ன உதாரணம் சொல்லி முடிக்க விரும்புகிறேன். இன்றைக்கி தமிழக முதலமைச்சர் கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு அவரை வந்து பல தடவை சொன்னாங்க, இவருக்கு ஜாதகத்தில் வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அந்த அம்மாவோட ப்ரேயர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, நிறைய விஷயங்கள் இருக்குது, நிறைய வைப்ரேஷனால் அவர் இன்றைக்கி தமிழகத்தை ஆண்டுட்டு இருக்காரு. அதே மாதிரி திரையுலகத்தை அன்பு தம்பி மகேந்திரனும் ஒரு நல்ல இடத்தோட ட்ராவல் பண்ணுவார், ஜெயிப்பார். அந்த பயணத்தில் நாங்கள் இருப்போம்னு நம்புகிறேன். நன்றி.
லொள்ளு சபா உதயா சார்.
அதான்.
நீங்கள் லொல்லு சபா நடிச்சு 20 வருஷம் ஆயிடுச்சு.
ஆமாம்.
நிறைய படத்தில் உங்களை நாங்கள் பார்க்கறது கிடையாது.
ஆ
இப்போ மகேந்திரன் வந்து உங்களை கூப்பிட்ட உடனே நீங்கள் என்ன ஃபீல் பண்ணீங்க? ஏன்னா மகேந்திரன்லாம் வளர்ந்து வர ஆக்டருக்கு வந்து கொடுக்குறாங்க, நீங்கள் சீனியர் மோஸ்ட் ஆக்டர், சரிங்களா? இப்போ எடுத்த உடனே ஒரு நாளுக்கு அப்புறம் உங்களை கூப்பிடும் போது நீங்கள் என்ன ஃபீல் பண்ணீங்க?
இல்லை, அது வந்து ஒரு சந்தோஷம். நான் வந்து லொல்லு சபாவுக்கு முன்னாடியே வந்து படங்கள்லாம் ஆக்ட் பண்ணேன். ஃபஸ்ட்டு வந்து சினிமா தான், வேலை கிடச்சிருச்சு, பூவெல்லாம் உன்வாசம், நிறைய படங்கள் பண்ணியிருக்கிறேன். அது கொஞ்சம் வாய்ப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால ஒரு ரைட்டராக போனேன் vijay டிவியில் சகல வேலைக்கு. அதுக்கப்புறம் லொல்லு சபாவில் ஆக்ட் பண்ணேன். அப்போது எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்து தம்பி மகேந்திரனை தெரியும், நம்ம மேலே ரொம்ப பிரியமாக இருப்பாப்புல. சரி கூப்பிட்டாப்புல. அந்த நேரம் கோவிடு கொஞ்சம் இதாக இருந்ததுனால சரி ஒரு ஒரு நல்ல ஒரு நமக்கு ஒரு திரும்ப முனை அமையும் இந்த வாய்ப்புன்னு சொல்லிட்டு கூப்பிட்ட உடனே போயிட்டேன்.
லொல்லு சபாவில் வந்து சந்தானம் சார் வந்து பெரிய இதாயிட்டார், அந்த டீம் ஃபுல்லாக அவர் கையில் எடுத்துன்னு போயின்னு இருக்காரு.
உதயனா,
ஆனால் நீங்கள் வந்து உங்களை மட்டும் விட்டாரு, ஏன்?
உதயனா, உங்களுக்கும் சந்தானத்துக்கும் சண்டை வேற கேள்விப்பட்டேன்.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இல்லை இல்லை, அது என்னன்னா ஒரே இடத்துல, அதாவது நான் ஒரு ஆர்டிஸ்டாக இருந்தேன் ஃபஸ்ட்டு வந்து ஒரு இருந்தால், அதுக்கப்புறம் ரைட்டராக போனவுடனே எனக்கு வந்து வெளியே எனக்கு போகவே முடியல. உள்ளேயே உட்காந்துட்டு அதே சுவத்தை மாற்றி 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 ஒரு 8 வருஷமாக 7 வருஷம் கிட்ட பார்த்து மைண்டே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதனால தான் நான் வெளியே வந்தேனே தவிர, நமக்கு வந்து ஒரு ஒரு கிரியேட்டர் ஒரு இதாக ஒரு நடிக்கிறோம், வந்து ஒரு வயலினிஸ்ட்டு ஒரு கச்சேரிக்கு போயிட்டு இருந்தோம், நடிச்சுக்கிட்டு இருந்தோம், இவ்வளோ விஷயங்கள் பண்ணது வெறும் ரைட்டிங் மட்டுமே ஒரு இடத்துல உட்காந்ததுனால எனக்கு கொஞ்சம் மனசுக்கு கொஞ்சம் இதாக இருந்தது. வெளியே வந்தோன்னா ஃப்ரீ ஆகிட்டேன், வேறு ஒன்றும் கிடையாது. அதான் உண்மை.
சந்தானத்துல வெளியே வந்தால் ஃப்ரீ ஆயிடலாம் எல்லாருமே.
இதை தானே வேணாங்கிறது அப்படின்னா அப்படியா?
ஒரே உரையில ரெண்டு கத்தி இருக்கக்கூடாதா?
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. பல்லு கத்தி வச்சுருக்காங்க சைடில் சுற்றி இடுப்பில். நன்றி நன்றி.
ஓகே தானம்மா? பிக்சர் ஒன்று எடுத்துடலாமா?
இருந்தா ஒரு
ஒன் செகண்ட், ஃபர்ஸ்ட் விஷுவல்ஸ் எடுத்துருங்க.
கண்டிப்பா டீம் எஃபோர்ட் வந்து வீண் போகாது அப்படிங்கிறது வந்து உண்மைதான். அதை வந்து Amigo Garage வந்து சாத்தியமாக்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது.
சார் நீங்களே எப்படி வாங்க. ராஜேஷ்.